ஐயா தாயி ஆங்கார கருப்பு கோட்டைக்கு வந்து இன்னைக்கு குலக்குளத்துக்கு விடதேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? தாயி தலையை தலையை கொண்டு வர தகுதிமான இல்லையா? இந்த பாலத்து கருப்பை நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி இருப்பியாயா? ஈடு கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல. இந்த கருப்பை கை கொடுக்கற தகுதிமான இல்லை. புரிஞ்சுதா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதளிப்பு வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா 3 காரியத்தையும் முத்தா புடிச்சு கொடுத்தரப்போ. பத்திரம் வச்சுக்கோ. வாதாய் போ வரேன். என்ன பொண்ணா அடியா சொத்துக்கு தடம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அவை முழுசா அபகரிச்சுக்கலாம் திட்டம் போட்டுட்டு நிக்கிறாங்கப்பா. புரிஞ்சுதா? இருந்தாலும் ஒண்ணு பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்து நிக்கிற உண்டானதை வாங்கி கொள்ளலாம். புரிஞ்சுதா? அதுக்கு உண்டான முயற்சி பண்ணணும் ஐயா. இடத்துல போட்ட கல்லாட்ட போட்டு எப்படி அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு, அதை வெற்றி பண்ணி கொடுத்து உனக்கு சேர வேண்டியது சேர்த்து கொடுத்தனாயா சொந்த மனைக்கு ஓடி போயிடலாம். புரிஞ்சுதா? அதே இடத்துல தொழிலையும் பண்ணிடலாம். ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் உன்ற காரியத்துக்கு வாரிசுக்கும் உத்தரவு போடுறேன்னாயா இடத்தையும் வாங்கி கொடுத்துட்றேன், தொழிலையும் பெருக்கிற, சிக்கலுக்கு விட கொடுத்துறேன். போதுமா? இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ. போ வரம்போ. அடியா போட்டி மகன இந்த ஆங்கார கருப்பும் கோட்டையில் வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து போன ஏட்டுல இருந்தே உனக்கு கூட வந்துட்டு உண்டான முயற்சியை மட்டும் பண்ணு, முடிச்சு கொடுத்துறனாயா. வாரக்கேடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்டு அமாவாசை முடிக்கல முடிச்சு கொடுத்துருவேன். இந்தா போ வரம்போ ஓடு. அடியா நடையா நடந்து நடவரம் கட்டி நிக்க பட்டியல வந்து நின்னு அடியானுக்கு கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நின்னியாயா? எத்தனையோ பக்கம் போனேன், எத்தனையோ பக்கம் வந்த காரியம் கை கூட முடியல. நான் சொன்ன கடுவுக்குள்ள உனக்கு முடிச்சு தரேன்னு சொன்னேன். உத்தரவு போட்டாச்சா?
போட்டாச்சுங்கப்பா.
காரியம் மோதிரம் மாத்தியாச்சா?
மாற்றியாச்சுங்கப்பா.
எனக்கு என்ன சேரு
நான் கொடுத்து செஞ்சிருங்கப்பா.
செஞ்சிருவியா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். எல்லா அளவும் பங்கம் இல்லாம தாயே இதுல வந்து சிலதெல்லாம் உன்ற பட்டி விட்டு விண்ணம் பட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
அல்ல ஒரு கூட்டுல கொண்டு வந்து போட்டுருங்க முடியும்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
ஒரு கூட்டுல கொண்டு வந்து போட்டுன்ற பட்டிக்கு பேர் வாங்கி ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு தந்துடுறாயா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். மர்மமா சொன்னது புரிஞ்சுட்டியா?
புரிஞ்சுதுங்கப்பா.
பயப்பட வேண்டாம், புரிஞ்சு நடத்தப்பா.
சரிங்கப்பா.
உன்ற பட்டி நீ ஆலாமரமாட்ட தலையே தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற இந்த கருப்பனை மறக்காம இதை வச்சு இன்னும் 9 செய்வேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. மறக்க மாட்டேங்கப்பா. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்க.
இந்தாவா போ, நடத்து காரியத்தை. போ வரம்போ.
அடியா தாயி தீராத குறைக்கு உத்தரவு போட்டு கொடு வந்துரு அப்படின்னு சொல்லி உனக்கு முதலேட்டியே சொன்னேன் உண்டா இல்லையா?
சாமி. ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
நீ வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நின்னியாயா, எனக்கு எல்லாம் தொழில் முறையெல்லாம் பங்கப்பட்டு போச்சு, நட்டமாயி போச்சு, இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியல அப்படின்னு சொல்லி என்கிட்ட முறை ஓட்டி இதுக்கு ஒரு வழி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அப்போ உனக்கு தீராத குறை ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொன்ன புரிஞ்சுதா?
ஆமாங்க சார். புரிஞ்சுதுங்க.
ஒன்னா தாயே எந்த பக்கம் போனாலும் சரி, எந்த தெய்வத்துக்கு முன்னாடி எந்த பக்கம் போனாலும் இன்னைக்கு பேர் வாங்க முடியாம முடிச்சிட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்க சார்.
குழந்தை பாக்கியம் இல்லாம நிக்குது தாயி. இந்த பாலத்துக்கு கருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமா புரிஞ்சுதா தாயி?
சாமி. சரிங்க சார்.
நான் சொன்ன கெடு வரைக்கும் என் பட்டியல வந்து நிக்கணுமாப்பா.
சரிங்க சார்.
வர்ற அடுத்த வாரம் வர்ற பொழுது பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய் 2 செவ்வாழை பழமா வாங்கிட்டு 2 பேர் வர்றோம்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
புரிஞ்சுதா? 2 பேரும் வந்து என்கிட்ட வரமாங்கிட்டு போ.
சரிங்க சார்.
என்னை முழு மனசோட நம்பி நின்னுட்ட அப்படின்னா உனக்கு ஆண் வாரிசு உத்தரவு போட்டு கொடுக்கறனாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதே மாதிரி அடியா நீ வாழ்க்கையில ரொம்ப தொந்தரவு அடைஞ்சிட்டோம்டா இல்லையா?
சரிங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
தலைய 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 வெட்டுறாங்கப்பா, புரிஞ்சுதா?
வெட்டுறாங்க சார். ஆமாங்க சார்.
ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை தெளிப்பு வாங்குற, இன்னைக்கு கட்ட உடைக்கிறேனப்பா.
சரிங்க சார். சரிங்க சார்.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து உனக்கு அள்ளிப்படி இழந்து அம்பாரம் போட்டு கொடுத்து உனக்கு 10 பணத்துக்கு உத்தரவு போட்டு தரேனாயா.
சரிங்க. ரொம்ப நல்லதுங்க சார்.
ஓ 10 பணத்துக்கு உத்தரவு போட்டு தர, தொழிலையும் பெருக்கு செல்வாக்கியும் பெருக்கு, கூட வந்து நிக்கிற என்னைக்குமே விடாம புடிச்சுக்கோ, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க. சரிங்க சார். ரொம்ப நல்லது.
அடியா தாயி இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகரிமானிலே இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து ரேட்டு கூட வந்து நின்று அத்தனை காரியத்தையும் முடிச்சு கொடுத்துறனாயா, கவலையே பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா, இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் ரேட்டு கூட வர்றேன்னு சொல்லிட்டேன், புரிஞ்சுதா? வாரக்கேடு முடிக்கல மாட்டை கொடுத்துட்றேன், அம்மாவாசை முடிக்கிறதுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேனாயா. பத்திரமா வச்சுக்கோ. அடியா இங்க வா, ஒன்னும் குழப்பிட்டு கிடக்க வேண்டாம், என் பொறுப்புல விடு. இன்னையிலிருந்து பாரு விட எப்படி தர்றேன்னு முடிச்சு கொடுத்துறேன். அடியா எதிரி சம்காரம் பண்ணின்ற காரியத்தை முடிச்சு கொடுக்கறனாயா, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். தொழில் முறையை பெருக்கியாச்சு, நீ காரியத்துக்கும் உத்தரவு போட்டு கொடுத்துருவேன். இந்த காரியத்தையும் இந்த அம்மா மாசுக்குள்ள முடிச்சு கொடுக்கறனாயா. எதிரியை மொட்டைக்கு பேர் வாங்கி கொடுத்துறப்போ. தாயி ஆலாமரம் மாடு தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு பட்டி மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கம்மா திசை மாதிரி நிக்குதாயா. இன்னைக்கு திசை மாதிரி நிக்கிற பட்டி இன்னைக்கு திசையோடய போயிடுச்சு. எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. அது போக இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு தனிமரமா நிக்குது. இதுக்கு சில குறிப்பை வச்சுட்டு நிக்கிற, இந்த குறிப்பு அத்தனை எனக்கு நல்லது பண்ணி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. ஒண்ணு வேணா விங்க நிக்க வேண்டாம், புரியுதா புரியலையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல ரேட்டு கூட வந்து நின்று நீ நினைச்சதை சாதிச்சு கொடுத்து இதே பட்டியல் உன்னைய ஆலாமரம் தலைவர் தலை வச்சு கொடுத்து வர வேண்டியதை வர வச்சு சேர வேண்டியதை சேர்த்து வச்சு பிரிக்க வேண்டியது பிரிக்க வச்சு முடிச்சு கொடுத்துறேன் போல.
தாயி இந்த பாலம் அப்படி இல்லை, பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? நான் எப்படி இந்த கத்தி முனமால இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியில வந்து இன்னைக்கு தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு போச்சாயா? ஒரு பணம் வந்து 9 பணம் தெண்டா. இன்னைக்கு நாலா பக்கம் சூது சூத்து நின்னு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நின்னு இன்னைக்கு சுமையும் சேர்ந்து போச்சு. சுமையும் சேர்ந்து போயிருக்க நேரத்துல இன்னைக்கு இல்லத்துக்குள்ளே ஒரு சிக்கல் மரபொருளா சொல்றேன். அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு, நான் அதை பார்ப்பேனா இதை பார்ப்பேனா எதை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி உள்ள அழுது வெளியே சிரிச்சு வந்து நிக்கிறியாயா? தாயி நான் இருக்கிற தகுதி மனிதன். ஒரு பெண் தெய்வத்திட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா? அந்த ஆயாலை விடாத கும்பிடு, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இன்னைக்கு கருவறுத்து வேடிக்கை பார்த்துட்டாங்க, இதுக்கு விட கொடுக்க வேண்டியது என் பொறுப்பாயா. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அம்மாவாசை வந்து நில்லு, உனக்கு தங்கத்தடம் போட்டு மீட்டு போடலாமாயா. இது சத்திய வாக்கு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ, கூடவே வர்ற போதாய் சொன்ன ஏடு புரிஞ்சுதா? அடியா ஆலமரமான தளைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வச்சுட்டாங்களே, உண்டா இல்லையா? இன்னைக்கு தொழில் முறையும் சரி இல்லமும் சரி தடுமாறி போச்சப்பா. தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு, சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு மொண்டிக்கட்டுல கிடக்குது. இதையும் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு மொத்தத்துல இன்னைக்கு பட்டி அத்தனை இந்த அக்னியா குமுறுதப்பா. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இதுல இருந்து காப்பாத்தி கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகுதி மண்ணில் முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுத்துறேனப்பா, அப்புறம் படிப்படியா மீட்டு போடலாம். போதுமா? ஏமாந்த போல பொழைச்சிட்டேன், உஷாரா போலாம். ஒன்னும் போட்டு குமுறிட்டு கிடக்க வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் 3 வாரம் 3 அம்மாவாசை வந்து வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்து முறை போயிட்டு போ. தப்பு சுட்டலாம் பெரு, நான் இருக்கிறேன்ல. தாயின் தகப்பனமும் உன் ரேட்டு கூட வந்து நின்று இன்னைக்கு 1000 ரேட் எடுத்தா 5000 உன் ரேட்டு முதல்ல இடம் முடிச்சு தரவா, முடிச்சு கொடுத்துறவா. போ வரேன் போ. வர்ற வாரம் நான் சொன்ன பொருளோட வந்து நெல்லு.
சாமி
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு எத்தா கையாத்த நிக்கிதே காரியம் அத்தனையுமே உண்டா இல்லையா?
சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இன்னைக்கு காரியம் அத்தனை கை கூட மாட்டேங்குது, எடுத்த காரியம் கையிட்டு போய் நிக்குது, இல்லத்துக்குள்ள ஒரே தடுமாட்டம்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதே மாதிரி இன்னைக்கு பல சோதனை போட்டு வந்து இன்னைக்கு என் பட்டியல் நிக்கிற.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இதுக்கெல்லாம் விட கொடுத்து அதை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம். ஆமாம் சாமி.
மீட்டு போடலாம் மீட்டு சாதிச்சும் கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
கண்டிப்பாக சாமி.
இது விஞ்ஞானிக்க வேண்டியது இல்லையா, இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணுமே. வந்து நின்றுட வாரக்கடு முடிக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை கடு முடிக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். அங்கெல்லாம் போட வேண்டாம், நான் இருக்கிற தகுதி மண்ணில் வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. எதிர்பார்த்து முடிச்சு கொடுத்துருப்போ.
பேசுங்க.
தாயி இந்த பாலத்து கருப்பும் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? கை கொடுத்த கருப்பு இன்னைக்கு கை விட்டுட்டா அப்படியா அப்படின்னு சொல்லி என்னை அங்கலா போட்டுட்டு வந்து நிக்கிறியாயா? நான் கை விடுவனா தாயி? விடவே மாட்டேன், தகிரி பண்ணு. புரிஞ்சுதா? இன்னைக்கு தொழில் முறைக்கு இடைஞ்சல் வந்து சேர்ந்துருது. இன்னைக்கு தாயி புதுமணம் கட்டி இருக்கிற, அப்ப புதுமணம் கட்டுனதுக்கு கடன் இருக்காதா இல்லையா? அந்த கடன் கட்டுறது நானுன்னு சொல்லிட்டேன். கடன் கட்டுறது நானாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். தொழிலை பெருக்கிற அதே மாதிரி உன்ற பெத்த கண்ணுக்கு நிலையா உட்கார வைக்கிறேன்னு நீயே கவலைப்பட்டு நிக்கிற. எண்ணி 9 நாளுக்குள்ளார ஒரு நிலையா உட்கார வச்சு அதே பட்டியல அரசாங்கம் பண்ணி போடலாமா? புரிஞ்சுதா? இந்த பாலத்துக்கு கருப்பு அதே மாதிரி கடனுடனை பத்தி எல்லாம் கவலைப்படாதாயி. தொழிலை பெருக்கிற, செல்வாக்க பெருக்கிற, கடனை அடைச்சு கொடுத்து உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. இன்னும் சில குழப்பம் இருக்குது. அந்த குழப்பத்துக்கு அத்தனைக்கு தாயும் தகப்பனுமா கூடவே வந்து நிக்கிற தகுதியுமா போ. தாயி ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையிலேந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுதி ஆறா பேருக்கு இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. நீ பட்டி அத்தனை இன்னைக்கு திசைவிட்டு திசை மாதிரி போயிடுது. திசை மாதிரி போனது அத்தனைக்கு ஒரு திசையில கொண்டு வந்து போட்டு என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
அது போக வருமானமும் இன்னைக்கு பத்த மாட்டேங்குது. இல்லத்துலயும் இன்னைக்கு சிக்கல். மொத்தத்துல சொல்ல போனா நீ திங்கிறது சோறு இல்லையாயா, விஷத்தை முழுங்கி வேடிக்கை பாக்குதாயா.
ஆமாம் சாமி,
இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. தலைய தலைய வெட்டுறாங்க தாயி. புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஆமாப்பா,
ஆலாமரம் தலையரமா தலை வச்சுன்ற பட்டி பேர் வாங்கி தர ஒரு காளியாய கும்பிட்டுட்டு இருந்தியா, அந்த ஆயாலையும் விடாத கும்பிடு.
ஆமாம். சரி, சரிங்க சாமி.
மத்ததை நான் பாத்துக்கிறேனாயா. இன்னைக்கு சில குழப்பத்துல வச்சு இன்னைக்கு பட்டியல் முடக்கி போட்டாங்க.
ஆமாங்க.
ஆலாமரம் தலையரமா தலை வச்சு அத்தனை ஒரு கூட்டுக்குள்ள கொண்டு வந்து போட்டு விட்ற பட்டிக்கு பேர் வாங்கி தர வேண்டியது எம்பரும்.
சரி சாமி, சரி சாமி,
போதுமா? வர்ற 3 வாரம் 3 அம்மாவாசை வந்து நில்லாயா.
சரிங்க.
வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, ஒன்றும் கலங்க வேண்டாம்.
ஆமாம் சாமி, சரி.
ஒரு ஒரு பெண் தெய்வத்துக்கு ஒரு சேலை வாங்கி போடுறேன்னு கும்பிட்டியா, அப்புறம் அதை எப்போ போடுறது?
ஆமாம் சாமி, போடுறேங்க சாமி. இந்த எப்படியும் போட்டுறேன் ஒரு 15 நாள்ல.
எல்லாம் கும்பிடுவாங்க. அவளை தோரப்பல்லுக்காரி இதுவெல்லாம் பயப்பட வேண்டாம், போய் செய்யாயா. நாலாம் மரம் தலைமை தலை வச்சு அள்ளி பொடியை வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து எடுத்த காரியத்தை முடிச்சு கொடுத்தேன். போ வரமா. ஐயா ஆங்கார கற்பம் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு காரியம் தடுமாறி போச்சு, தொழில் முறையும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா இன்னைக்கு சும சேர்ந்து போச்சு. இன்னைக்கு நாலா பக்கம் ஸ்தம்பிச்சு நிக்குது. இதுக்கு விடையே கொடுக்க முடியாம என்ன பண்றது, வாழ்றதா என்ன பண்றது ஏது பண்ண தெரியாது முழிச்சு வந்து நிக்கிறிய. கருக்கு விருக்குன்னு பயத்தோட என் பட்டியல வந்து இதுக்கு முடிவு கட்டி என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஏமாந்த பொழ பொழைச்சிட்டியா.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு உறவாடி கெடுத்து இன்னைக்கு அபகரிச்சுட்டு போயிட்டாங்க ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், இதை மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. மீட்டு போடலாமே. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா மட்டும் அது காப்பாத்தி கொடுத்தேன் ஐயா. இது சக்தி போ, பயப்படாத போ. அது போக தலைக்கு நிக்குது பாரு, ஏய் தலைக்கு நிக்குது பாரு, அதையும் கைப்பற்றி தரப்போ. தாயே அங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குதாயா உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு காரியம் தவுண்டு போயிட்டு நிக்குது. இந்த காரியத்தை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இல்லத்துக்குள்ள தடுமாறி போச்சாயா உண்டா இல்லையா? வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறிய. இதுக்கெல்லாம் விட கொடுத்து என் பட்டிக்கு பால் பார்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. மொத்தத்துல இன்னைக்கு படுகளம் சாஞ்சு இன்னைக்கு சவாலுக்கும் விட போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்க வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறேன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகிரிமா நில்லு. 4 கோரிக்கை போட்டு நிக்கிறியாயா. அந்த 4 கோரிக்கைக்கு முத்தா போட்டு முடிச்சு கொடுத்துருந்தாயி. வர்ற வர பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை போயிட்டு போ. முன முடியாத கொண்டு வந்து கையில ஒப்படைச்சிடுறேன். போதுமா? 3 வாரம் 3 அமாவாசை வரும் வந்து நெல்லு, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் தடைப்பட்டு நிக்குது. இந்த காரியத்தை தடையில்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அது போக இன்னைக்கு கைப்பற்ற வேண்டிய ஒரு காரியம் ஒண்ணு கைப்பற்ற முடியாம இன்னைக்கு நாலாவதுல சூது போட்டு இன்னைக்கு எடை போட்டு பாக்குறாங்க ஐயா.
ஆமாப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
இதுக்கு ஒரு விடை கொடுத்து எனக்கு சாதகம் பண்ணி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறீங்க.
கண்டிப்பாப்பா.
உண்டா இல்லையா?
கண்டிப்பாப்பா. ஆமாப்பா.
மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயன்ற தங்கா, கவலைப்படாத.
ஆமாப்பா.
நீயும் எல்லா பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, எல்லா பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, எந்த பக்கம் காரி கைக்குள்ள கடப்பூர்ல இந்த பாலத்து கருப்பும் தான் துணைன்னு சொல்லி வந்து நின்றுட்டேன்.
ஆனா எல்லாரும் என்னை ஒரு வழி பட்டாங்களாப்பா. ஆமாப்பா. உங்களை நம்பித்தாப்பா வந்திருக்கிறப்பா.
அலையில போத்து அழகு சூடு போட்டு மீட்டு போடலாம் தகுதிமான இல்லையே. நான் இருக்கிற தகுதிமான இல்லை.
சரிங்கப்பா.
என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நெல்லு.
சரிப்பா.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ.
சரிங்கப்பா.
வர்ற வாரமே சூளம் வீசுறனப்பா என்ற அருவாளை வீசிட்டு காரியத்துக்கு உத்தரவு போட்டு வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன்.
சரிப்பா. கண்டிப்பாப்பா.
அமாவாசை முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
போதுப்பா. சரிங்கப்பா.
ஐயா தாயி ஏன் தாய் எங்களை பண்ணிட்டு கிடக்குற? என்னை நம்பி வந்து நின்றுட்டீங்களா? உன்ற பெத்த கண்ணுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். புரிஞ்சுதா? இன்னைக்கெல்லாம் தடுமாற்றத்தோட நிக்குதாயா. இன்னைக்கு எடை போட்டு இன்னைக்கு எடை குறைச்சு பேசுது அப்படின்னு சொல்லி இந்த பட்டியல உடைக்க வேண்டாம்.
ஆமாம் சாமி.
இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
ஆமாம் சாமி. ஆமாம்.
அவனை வாழ வச்சும் பட்டியல கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரி சாமி.
இன்னைக்கு தானா அன்னத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன்.
ஆமாம் சாமி.
எவ்வளவு நாள் ஆச்சு?
ஆமாங்க.
கவலைப்படாத. அத்தனை பேர் பஸ் ஏறதுக்கு உன்னால முடிஞ்சதை செஞ்சிருக்கிற. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு திசையை காமிக்கிறனாயா. திசைக்கு திசை கூட வந்து நின்று இந்த பாலத்துக்கு இருப்ப அவனை புத்தி காப்பு சுட்டலாம் பாரு. காப்பு சுற்றும் கையில ஒப்படைச்சிரு. போதுமா? இந்த வச்சுக்கோ. போ வரம்போ. தாய் ஒரு கனி எட்ரா தாய். இதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த இதை தேய்ச்சி தனி வேறு நல்லது பண்ணிக்கோ.
ஐயா உனக்கும் அப்படித்தான் இந்த ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து நின்னாச்சு.
சாமி. சரிங்க சார்.
புரிஞ்சுதா?
ஆமாங்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்தாச்சு.
சரிங்க. கண்டிப்பாங்க.
நான் சொன்ன கெடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேனாயா.
சரிங்கப்பா.
இந்த அம்மாவாசைக்குள்ள எதிர்பார்ப்போம்.
சரிங்கப்பா, ரொம்ப நன்றி.
தாயே ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து நிம்மதியாக்கியா? நான் இருக்கிற தகுதி போட்டி பாக இன்னைக்கு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கி போகுது.
போயிட்டு
இன்னைக்கு பாடம் கப்பிச்சுட்டு இருக்குதாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு உத்தரவு போட்டு உன்னோட கோட்டை கூடவே வந்து நிக்கிறம்போ.
சரி சாமி.
தாயி தண்ணி வாக்குறப்போ தினம் கொஞ்சம் முகம் பூசி அதை நினைச்சு தேய்ச்சிக்கோ.
சரி சரி சரி.
புரிஞ்சுதா தாயி? வலை போட்டுருக்கிறோம்போ, வலையில மீனை சிக்க வச்சாலும் போது.
அந்த
தாயே என்ன கண்ணு கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணது பாக்குறியா? அதெல்லாம் நீ ஒண்ணும் பயக்காத, நீ என்னை நம்பி நில்லு. புரிஞ்சுதா? இதுக்கு விட எப்படி தரோன்னு அப்படிங்கிற அவ காரியத்தை நடத்துறாலே உன்ற காரியம் ஆகாதுங்கிறா. புரியுதா புரியலையா?
ஆமா சாமி.
ரெண்டு முறையாயா, ஒண்ணு உன்ற பொழப்பு, ஒன்னொன்னு அவ பொழப்பு. புரிஞ்சுதா புரியலையா? அவ பொழப்பு எப்படியோ என்னமோ, ஆனா இது ஆகாது அப்படின்னு நிக்கிறா. ஆனா அதை நீ விட முடியாது அப்படின்னு நீ நினைக்கிறது நியாயம்தான் தாய், தப்பெல்லாம் கிடையாது. ஒண்ணு கலங்க வேண்டாம். எப்படி வேளா ஓட்டி எப்படி காரியத்தை நடத்துவானுங்கிறது எனக்கு தான் தெரியும். புரிஞ்சுதா? நீ போட்டு அழுது புலம்பிட்டு அந்த வேப்பமரத்துக்கடியில உட்காந்துக்கிட்டு அந்த மாடு கட்டி இருக்குது அந்த இடத்துல உட்காந்துட்டு நீ கண்டபடி பேசுற. உட்காந்துட்டா அட நீ எப்படி பேசுற தெரியுமா? யாப்பா உன்னை நம்பி வந்த இப்படி ஆகி போச்சு அப்படி ஆகி போச்சுன்னு வேப்பமரத்துக்கடியில உட்காந்துட்டு ஒரு குச்சி கூட உடச்சு மேல உரசிட்டு போட்டுனா பயப்படாத தாயி. எதுக்குமே இந்த ஆங்கார கருப்பை விட்டுத்தான் பிடிப்பனாயா. புரிஞ்சுதா? விட்டு பிடிப்ப அப்படின்னா புரிஞ்சுதா?
சரி சாமி.
வாழ பிடிப்ப.
சரி சாமி.
நான் இருக்கிறேன் தாயி, நீ நினைச்ச காரியம் ரெண்டையுமே முடிச்சு கொடுத்துருவேன்.
சரி சாமி.
இது சக்தி வாக்கு.
சரி சாமி.
தகுதிமா போ.
சரி
இனிமேல் பேசுவியா? போ. ஒன்னா உனக்கும் அப்படித்தான் தாயி. 1000 சோதனை வந்தாலே இந்த கருப்பை கூடவே வந்து வந்து நிக்கிற. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த அமாவாசைக்குள்ளார அதுக்கு விட கொடுத்துடலாமா? கொடுத்துட்டுமா? புடிச்சுக்குவியா? கைப்பற்றிக்குவியா? உன்ற இல்லத்துல இருக்கிற சிக்கலுக்கு அத்தனைக்குமே விட கொடுக்கறனாயா. உன்னை எரிமலையா பொங்கி வந்து இப்ப நிக்குது. அதுக்கு விட இந்த அமாவாசைக்குள்ளாரே கொடுத்துடுறேன். தாய் இந்த போய் சக்தி வாசிப்போம். அடியா ஒன்னும் கவலைப்படாத, மொண்டிக்கட்டு நீக்கியாச்சு.
பா. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரி.
அதே மாதிரி தொழில் முறையில் தான் ஒருத்தர் கொஞ்சம் ஒரு மழைக்கார ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? அவனை அள்ளியில போக்குறதுக்கு இப்ப நேரம் வச்சிருக்கிறேன்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரி.
அவனை படுகளம் ஜாச்சிச்சுன்ற வட்டிக்கு தொழிலும் பெருக்கி செல்வாக்கும் பெருக்கி பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரி, போதும்ப்பா.
போதுமா? மறுபடியும் சொல்றேன். புரிஞ்சுதா? அதனால கவலைப்பட வேண்டாம், என் பொறுப்பு விடு.
சரிங்கப்பா.
போ, தைரியமா மோது, நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்கப்பா.